படத்துக்கு வந்து வரலான்ட்டு எனக்கு கட்டச்சு எகிரி குச்சிலாம் வந்தோம். எல்லாம் ஏதோ கேமியோ ஏதாச்சும் இருக்குமான்னு பார்த்தோம், ஒன்றுமே இல்லை.
ரஜினி ரஜினி
படம் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது, ஃபேமிலியோட பார்க்கலாம்.
எல்சியூ நினச்சி வந்தோன்னா இப்போ பார்த்தா எல்லாரும் ஐசியூ போயின்னு வரோம்.
இது ரஜினி ரசிகர்களுக்கு வந்து ஒரு தீபாவளி.
பார்க்கலாம் சார், சுமார் பரவாயில்ல, பார்க்கலாம்.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருந்துச்சு ப்ரோ, செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் லேக் இருந்துச்சு, மற்றபடி நல்லா தான் இருந்துச்சு.
படம் சூப்பராக இருக்கு.
படம் நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
மேம், ஹெச்ஓடி மேம், நீங்கள் பார்த்தீங்கன்னா சாரி, அட்டனன்ஸ் மட்டும் போட்டு விட்ருங்க. கேட்டு தவறி ஏதோ எகிரி குச்சி வந்துட்டோம், சாரி.
படம் சூப்பராக இருக்குப்பா. நல்லா ரஜினி சார் நல்லா இருக்காரு. நாகார்ஜுன நடிப்பு அருமையாக இருக்கு. நாகார்ஜுன் ரொம்ப பிடிச்சிருக்கு. ரஜினி அதுக்கு மேலே நல்லா இருக்கு.
யாரும் எந்த யாராலையும் நடிக்க முடியாது, தலைவர் தான்.
படம் சூப்பர் சார், ஹாலிவுட் ரேஞ்சில் இது படம். படம் எந்த குறையும் இல்லை. இதுமாரி தலைவர் எப்பவுமே இதே போல் படம் தான் அவனு கூட நாலு படம் எடுத்து ஓட்டணும்.
செம்மையாக இருக்குண்ணா. ஃபர்ஸ்ட் ஹாஃப் செம்ம, செகண்ட் அருமையாக இருக்கு.
படம் எப்படி? நல்லா நல்லா போர் அடிக்காத படம் நல்லா இருக்கு. கிளியராக படம் சூப்பராக இருக்குது, நல்லா புரியுது படம், நல்லா இருக்கு படம், சூப்பராக இருக்கு.
குடும்பத்தோட பார்க்கலாம் சார் படத்தை, நல்லா இருக்கு சார், சூப்பராக இருக்கு.
நல்லா சார் படம், சூப்பராக சார். படம் சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்குண்ணா.
சூர்யா
சூப்பர் ஸ்டார் வேற லெவல்.
நான் அந்த கொக்கி பீச்சை மட்டும் கொஞ்சம் மாற்றிக்கலாம், நல்லா இருக்கு. செட்டே ஆகுது.
10 கோடி அடிக்கும், 10 கோடி, 10 கோடி அடிக்கும்.
தலை அப்படிதான்.
மியூசிக்லாம் பயங்கரமாக இருக்கு.
ஆ, எஃபெக்ட்லாம் நல்லா தான் இருக்கு, அதெல்லாம் நல்லா இருக்கு.
டைரக்ஷன் எப்பயும் போல இருக்கா இல்லை வேற மாதிரி என்ன பண்ணிருக்காரு தலைவர் வச்சு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நார்மல்.
நார்மலாக.